வணக்கம். நீங்க சில குறிப்புகள் பகிர்ந்திருந்தீங்க. அதை பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது மனசுல. அதாவது ரொம்ப பழமையான ஒரு படைப்பு திருக்குறள். அதுல படைமாட்சின்னு ஒரு அதிகாரம் இருக்கு. படையோட பெருமை, அதோட வலிமை பத்தி பேசுது. ஆனா இன்னைக்கே அதை அமைதி காக்கிற ஒரு விஷயமா பார்க்க முடியுமா? இத பத்தி தான் நம்ம கொஞ்சம் ஆழமா யோசிக்க போறோம்.
ஆமா, இது பாக்குறதுக்கு கொஞ்சம் முரணா தெரியலாம் இல்லையா? மாட்சினாலே பெருமை, சிறப்பு, வலிமைன்னு தான் அர்த்தம். அந்த காலத்துல வந்து ஒரு நாட்டோட பாதுகாப்பு, ராஜாவோட பெருமை, இதுக்கெல்லாம் படை தான் முக்கியம். அந்த படையோட வீரம், எத்தனை பேர் இருக்காங்க, விசுவாசம், தலைமை, இதெல்லாம் தான் படைமாட்சியா இருந்துச்சு. ஆனா இப்ப அதோட அர்த்தம் எப்படி மாறுதுங்கிறது தான் ம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
சரி சரி, இது இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். அந்த அதிகாரத்துல இருக்கிற குறள் எல்லாம் பாத்தீங்கன்னா படையோட அங்கங்கள், வீரம், தடைகளை எப்படி தாங்கணும், இப்படியெல்லாம் பேசுது. உதாரணத்துக்கு உருப்பமைந்து ஊரஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை அப்படின்னு ஒரு குறள்.
ஆமா,
அதாவது எல்லா அங்கமும் சரியா இருந்து எதுக்கும் பயப்படாம சண்டை போடுற படைதான் அரசனுக்கு பெரிய செல்வம்னு சொல்லுது. இதை எப்படி அமைதியோட சம்பந்தப்படுத்துறது? இது ஒரு தற்காப்பு வலிமையை தானே சொல்லுது.
ரொம்ப சரியான கேள்வி. இங்கதான் நம்ம பார்வை கொஞ்சம் மாற வேண்டியிருக்கு. தற்காப்பு வலிமைங்கிறது அது முக்கியம்தான், மறுக்கவே முடியாது. ஆனா அந்த வலிமையோட பயன் என்ன? அதோட உச்சக்கட்டம் எது? சும்மா போர் பண்றது மட்டும்தானா? இல்ல, அந்த வலிமைய வச்சே போரை தவிர்த்து அமைதிய கொண்டு வரதா?
ஓ, அப்படியா?
ஆமா. இப்போ இருக்கிற சிந்தனைகள் படி பார்த்தா வலிமையோட உண்மையான மாட்சிங்கிறது போரை தவிர்க்கிறது தான். ரொம்ப தேவைப்பட்டா மட்டும் கொஞ்சமா பலத்தை உபயோகிச்சு அமைதிய கொண்டு வரது, அந்த மாதிரி வாதிடுறாங்க. அந்த பழைய குரல்ல சொன்ன வீரம் இருக்கே, அது இப்போ எதிர்த்து சண்டை போடுற வீரம் என்பதை விட அமைதிக்காக உறுதியா நிக்கிற ஒரு தார்மீக வீரமா பார்க்கலாம்.
அப்போ இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்? படையோட அங்கங்கள்னு சொன்னா அது வெறும் ஆயுதமும் வீரர்களும் மட்டும்தானா? இல்ல இப்போ இருக்கிற உலகத்துல ஒரு நாட்டோட பொருளாதாரம், டெக்னாலஜி, மக்களோட ஒற்றுமை, மத்த நாடுகள்கிட்ட இருக்கிற மதிப்பு, இதெல்லாம் கூட ஒரு வகையில படைமாட்சின்னு சொல்லலாமா? வலிமைக்கான இலக்கணமே கொஞ்சம் மாறி இருக்கா?
நிச்சயமா, கண்டிப்பா சொல்லலாம். படைமாட்சிய வெறும் மிலிட்ரி பவரா மட்டும் சுருக்க தேவையில்ல. நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாட்டோட மொத்த வலிமையும், குறிப்பா பிரச்சனைகளை தீர்க்கிற அதோட திறமை, அமைதியை உருவாக்குற சக்தி, இது எல்லாமே அதுல அடங்கும். அன்னைக்கு போர்க்களத்துல தேவைப்பட்ட தந்திரம், வீரம், லீடர்ஷிப் அதெல்லாம் இன்னைக்கு பேச்சுவார்த்தை மேசைகளை தேவைப்படுது, உலகளவுல பாலிசி பண்ணும்போது தேவைப்படுது. ஆக படைமாட்சியோட அடிப்படை விஷயங்கள் அப்படியே இருந்தாலும் அதோட வெளிப்பாடும் நோக்கமும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறி இருக்கு.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஒரு காலத்துல எதிரிய பயமுறுத்துற வலிமைன்னு நினைச்சது இன்னைக்கு அமைதியை காக்கிற ஒரு கேடயம் மாதிரி பார்க்கப்படுது. நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கும் சரி, மக்களோட நல்லதுக்கும் சரி ரொம்ப முக்கியமா இருக்கு. வலிமையோட நோக்கம் அழிக்கிறதில்ல, ஆக்கப்பூர்வமா அமைதியை காப்பாத்துறதுங்கிற கருத்து அது வலுப்படுது.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வலிமைய வேண்டான்னு சொல்றதில்ல. ஆனா அந்த வலிமைய நம்ம எதுக்கு பயன்படுத்துறோங்கிறத பத்தி தான் இது. பொறுப்பில்லாத வலிமை அழிவைத்தான் தரும். ஆனா ஒரு கட்டுக்கோப்பான, ஒழுக்கமான, தார்மீக வழியில போற வலிமை தான் அமைதிக்கு அடித்தளமா இருக்க முடியும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் படைமாட்சியோட இன்றைய முக்கியத்துவம்னு தோணுது. இது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பொருந்தும் இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இது தனிப்பட்ட அளவுலயும் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. உண்மையான வலிமைங்கிறது மத்தவங்கள அடக்கி ஆள்றதுல இருக்கா, இல்ல கஷ்டமான நேரத்திலையும் அமைதியையும் சமநிலையும் காப்பாத்திக்கிறதுல இருக்கா?
ஆமா, அதிகாரத்தை காட்டுறத விட ஒருத்தர ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது, ஒத்துழைக்கிறது, அமைதிய வளர்க்கறது, இதுதான் ரொம்ப நாளைக்கு நிக்கும், பலன் கொடுக்கும். அந்த வகையில பார்த்தா படைமாட்சிங்கிற அந்த பழைய கருத்து இன்னைக்கும் நமக்கு நிறைய கத்துக் கொடுக்குது.
அப்போ நீங்க இத பத்தி யோசிக்க ஒரு விஷயம் இருக்கு. உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த படைமாட்சி, அதாவது உண்மையான ஆக்கப்பூர்வமான வலிமை, சண்டை சச்சரவை தவிர்த்து அமைதியை காப்பதன் மூலமா எப்படி வெளிப்படுத்தலாம்? யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திப்போம்.